கஸ்தூரி, கஸ்தூரி.
வாங்கண்ணே. வாமா கீதா, இவ்வளோ சீக்கிரம் நீ என் வீட்டுக்கு வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. வாங்க மைனி. ம்.
முரளி மாப்பிள்ளை வீட்டில் இருக்காரம்மா?
இல்லைண்ணே, அவன் வேலைக்கு போயிட்டான். என்ன, முரளியாத்தான் வேலைக்கு போறாரா?
ஆ, ஈவினிங் வந்துருவாராம்மா?
ஆ வந்துருவானே. நான் ஒருத்தி நிற்க வச்சுட்டே பேசிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. உள்ளார வாங்க. ஆ இல்லை இல்லை இல்லை, முதல்ல மருமகளாக வீட்டுக்கு வந்திருக்க, உனக்கு ஆரத்தி எடுக்கணும்ல, ஆரத்தி தட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். என் பொண்ணை எங்கே அனுப்பணும் அனுப்பக்கூடாதுன்னு எனக்கும் உரிமை இருக்கு. நான் அனுப்ப மாட்டேன்.
எதுக்குமா அதெல்லாம்?
நீ சும்மா இருனே. வீட்டுக்கு மருமக வந்திருக்கா, ஆரத்தி எடுக்காம எப்படி உள்ளார அழைக்கிறது? அவளுக்காகவாது எடுக்கணும்ல.
ஆ சரிம்மா.
கீதா, முதல்ல எங்க வீட்டுக்கு வந்திருக்க மருமகளா, வலது காலை எடுத்து வச்சு உள்ளார போமா. ஆ சரிங்க அத்தை. ஒரு நிமிஷம் மைனி, என்னமோ அம்புட்டுக்குள்ள பேச்சு பேசுனியே, என் மகனுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு அப்படி இப்படின்னு. இப்ப என் மகனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீங்க கண்டுட்டு உங்க பொண்ணை வந்து இங்க விட வந்திருக்கியே. நான் பேசினதெல்லாம் தப்பு தான், என்னைய மன்னிச்சிரு. நான் பேசினதுக்காக என் பொண்ணை எதுவும் செஞ்சிடாதீங்க. அதை நீங்க பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். இப்ப பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இங்க பாரு கஸ்தூரி, நானே அவருக்காக தான் ஒத்துக்கிட்டு என் பொண்ணை சமாதானப்படுத்தி இங்க கொண்டு வந்து விட்டுருக்கேன். நீ பாட்டுக்கு என் பொண்ணை கஷ்டப்படுத்தாத. நீ இப்படி பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் நான் உனக்கு பொண்ணை கொடுக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா விதி, நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. நான் பேசினதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிரு. எந்த தண்டனையா இருந்தாலும் எனக்கு கொடு, என் பொண்ணை எதுவும் பண்ணிடாத. எப்படி எப்படி நீங்க வாய்க்கிலேயே பேசுவீங்களா, என் பிள்ளையையும் அடிப்பீங்களா, எல்லாம் மறந்துட்டு நான் நல்ல பிள்ளையாட்டம் உங்க பிள்ளைய வாழ வைக்கணுமா? எந்த ஒரு நியாயம் அது? இன்னமேட்டு தான் உன் பொண்ணுக்கு இருக்கு. என் பையனை பிடிக்காதுன்னு சொன்னால அதுக்காகவும் சேர்த்து தான்.
கஸ்தூரி.
ஆ அந்த வரேனே. பாவம் அவ, நானும் அவளை சேர்த்து பாலுங்கணத்துல தள்ளி விட்டுட்டேன். இப்ப நான் என்ன பண்றதுன்னு ஏது பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. கீதா எப்படிதான் சமாளிக்க போறாளோ தெரியல. ஆனா ஒண்ணு, என்ன நடந்தாலும் கீதாவை தைரியமா இருக்க சொல்லணும். முரளி அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகணும், கீதாவை நல்லபடியா பாத்துக்கங்கண்ணேன்னு. என்ன நடக்க போதும் தெரியல.
என்ன ஆச்சு? நான் ஒரு காரியத்தை உன்னைய நம்பி தான் கொடுத்துருக்கேன். இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுறதுக்கு இம்புட்டு நேரம் ஆக்குற, எப்போ தான் கண்டுபிடிக்க போற? எனக்கு நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. சீக்கிரமாக என்ன நடக்குதுங்கிறத விசாரித்து என்கிட்ட சொல்லணும். இந்த அம்மா துண்டு விஷயம் கண்டுபிடிக்கிறதுக்கு இம்புட்டு நாள் ஆக்குற. நீ என்ன சொல்லி என்கிட்ட பேசுன? சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறேன்னு தானே சொன்னேன். ஒழுங்கு மரியாதையை சீக்கிரமாக கண்டுபிடிச்சு சொல்கிறேன். வைக்கிறேன் ஃபோனை. ஜீவா, ரொம்ப ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கீல நீனு. வர வர வீட்டில் உனக்கு சப்போர்ட் கூடிக்கிட்டே போகுது. முன்னாடிலாம் என் மகன் எனக்கு அம்புட்டு பயந்து நடங்கினான். எப்போ உன்னைய கல்யாணம் பண்ணானோ இப்போ ரொம்ப தைரியமாக என்னையவே ஏற்றி பேச ஆரம்பிச்சிட்டான். எல்லாம் யாரால? உன்னாலடி. உன்னை நான் சும்மா விடவே மாட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அக்கா நானா இருக்க சொல்லி கேட்டேன். நீ இரு இருன்னு இங்கே இருக்க வச்சு நான் உனக்காக அம்புட்டு செய்கிறேன் இம்புட்டு செய்கிறேன்னு என்கிட்ட சொல்லாம சொல்கிறேன். நான் என்ன ரோட்டில் பிச்சை எடுக்கிறவளா? உன்கிட்ட வந்து சோத்தள்ளி திங்கிறதுக்கு நான் ஏன் இங்கே இருக்கேன் தெரியுமா? உன்னைய பழி வாங்குறதுக்காக தான். நீ சந்தோஷமா இருக்கவே கூடாது. என்னோட அடுத்த டார்கெட்டே உன் பொண்ணு தான். உன் பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீல. தேவி எனக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. உன் பொண்ணுக்கு தான் வயிறு வலியா. உன் பொண்ணுக்கு யூட்ரஸ் ரொம்ப பலவீனமா இருக்கான். என்னத்தை சாப்பாடை கொடுத்து அவளை வளர்த்தியோ தெரியல. கண்டிப்பா இதை ஒரு பெரிய பிரச்சனையை ஆக்குறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு.
வாங்க வாங்க, வாமா தங்கச்சி, வா கீதா. அதான் நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம். என்ன நின்றுக்கிட்டே இருக்கீங்க? வாங்க உட்காருங்க. ஆ அப்புறம் இவ்வளோ சீக்கிரமா மனசு மாறி கீதா வீட்டுக்கு வருவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கீதா.
ஆ சொல்லுங்க மாமா.
இது உன் வீடு கீதா, உனக்கு இங்க எல்லா உரிமையும் உண்டு. சின்ன பிள்ளையில வந்தது, அதுக்கப்புறம் நடுப்புற வரவே மாட்டேன்ட்ட. இப்ப எனக்கு மருமகளா நீ வந்திருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா.
ஐயோ என்ன சும்மா மச மச நீங்கள் உட்காந்துருக்க? போய் டீயை போட்டு எடுத்துட்டு வா.
ஆ இந்த போறேம்மா.
அதே வேற ஒன்றும் இல்லைண்ணே, டீ அவர் போட்டால் இன்னும் ருசியாக இருக்கும். அதனால தான் அவரையே போட சொன்னேன்.
ஆ சரிம்மா.
அப்புறம் வராதவெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிய, இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை இல்லையா, அதனால வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலான்னு இருக்கேன்.
அதுக்கு என்னண்ணே, நம்மக்கிட்டே ரூம் இருக்கு, தாராளமாக படுத்து ரெஸ்ட் எடுங்க. பொண்ணை கொண்டு வந்து விட்டுட்டு அன்னைக்கே கிளம்புறதா? மைனி என்ன மைனி நான் சொல்றது? இல்லை கஸ்தூரி, அவருக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் இன்னைக்கு நாள் நல்லா இருக்குன்றதுனால தான் இன்னைக்கே கொண்டு வந்து கீதா விடலான்னு கூட்டிட்டு வந்தோம். அதெல்லாம் சரிதான் மைனி, பொண்ணை கொண்டு வந்து தள்ளி விட்டுட்டோம், நமக்கு என்னன்னு அக்கடான்னு இருக்காதியே, அப்பப்ப வந்துட்டு போக. ஆ கண்டிப்பா.
என்னம்மா நீ இப்படி சொல்லிவிட்ட?
இல்லனே, என்னைய கல்யாணம் பண்ணிட்டு இவட்ட கட்டி வச்சதுக்கப்புறம் ரொம்ப எட்டுக்கு வந்து நீ பார்த்ததே இல்லையா, அதனால சொல்றேன். உன் பொண்ணா இருக்க கண்டு நீ அப்படி இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அப்பப்ப வந்துட்டு போனேன்.
ஆ கண்டிப்பா வரோம்மா. இந்தாங்க டீ அருமையா போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், குடிச்சு பாருங்க. ஆ சரிங்க மாப்பிள்ள.
ஏங்க வராதவங்களாம் வந்திருக்காங்க, நல்லா வெடக்கோழியா வாங்கிட்டு வரீங்களா?
இல்ல வேணாமா.
என்னன்னு நீனு ஆரம்பிக்கும் போதே தடங்கள் மாதிரி வேணாங்கிற.
இல்லம்மா, ஆட்டு ஆபரேஷன் பண்ணிருக்குல, இதெல்லாம் இப்போதைக்கு சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, அதனாலதான்.
சரி பரவாயில்லனே, நீ சாம்பார் சாதம் சாப்பிடு, மைனி இருக்காங்கல்ல அவங்க சாப்பிட்டோம். இல்லை கஸ்தூரி, எனக்கும் வேண்டாம். என்ன மைனி நீங்கள் எப்படி சொல்றீங்க? நீங்களே எப்பயாவது தான் வீட்டுக்கு வரிய, அப்புறம் நான் ஒன்றும் செய்யலை வைக்கல அப்படின்னு நீங்கள் பின்னாடி சொல்லிடக்கூடாது பாருங்க.
இல்லம்மா, அவ அப்படிலாம் சொல்ல மாட்டா.
அப்படியா மைனி? ஆமாம் கஸ்தூரி, ஒன்றும் வேணாம் கஸ்தூரி.
என்ன நீங்க இப்படி இருக்கீங்க, ஏதாவது சாப்பிட்டு போங்கன்னா. இன்னொரு நாள் வந்து கண்டிப்பா நல்லா சாப்பிட்றோம் மாப்பிள்ள. முரளி மாப்பிள்ள எப்போ வருவாரு?
அண்ணே உங்ககிட்ட தான் சொன்னேல அவன் சாயங்காலமாக தான் வருவான்னு.
அதெல்லாம் இல்லாதான், ஃபோன் அடிச்சோடனே வந்துருவா. அப்படியா? ஆ சரி, மாப்பிள்ள வந்தோடனே அவரையும் பார்த்துட்டு நாங்கள் கிளம்புறோம்.
அப்போ சாயங்காலம் வரைக்கும் இருங்க.
இல்லை, நீங்கள் ஃபோன் அடிச்சு கூப்பிடுங்க, பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம்.
என்னண்ணே நீனு இருனா இருக்கவே மாட்டேங்கிற. இதுக்கு முன்னாடினா உன் தங்கச்சி வீடு, இப்போ உன் பொண்ணு வீடு. உன் பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டு இப்படிதான் போவியா? அன்னைக்கு ஒரு நாள் இப்படிதான் திடுதிப்புன்னு வந்துவிட்டு ஜாதகம் வேணும் அது இதுன்னு கேட்டேன். அப்புறமா வந்து சாகவாசமா உட்காந்து சாப்பிட்றேன்னு சொன்னேன், அப்புறம் கிளம்பிட்டேன். இப்போ கல்யாணமே ஆயிடுச்சு, உன் பொண்ணு வீடு ஆயிடுச்சு, இப்போவும் ஏனை கூச்சப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்க? நல்லா சகஜமா ஃப்ரீயா இரு. இல்லை கஸ்தூரி, அவர் தான் இம்புட்டு தான் சொல்றாருல, உனக்கே தெரியும்ல அவருக்கு ஆட்டில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்குன்னு, அதனால தான் அப்படி சொல்றாங்க. இல்லைன்னா கண்டிப்பா நாங்கள் ஒரு நாள் வந்து இருந்து தங்கிட்டே போறோம் கஸ்தூரி. ஆ சரிங்க மைனி.
மாப்பிள்ள, முரளி மாப்பிள்ளைக்கு கால் பண்ணுறீங்களா? கால் பண்ணிட்டு கீதா இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்லுங்க. ஆ அதோ சொல்கிறேன் தான்.
எம்புட்டு நேரம் ஆக்குறான் ஷாப்பிங் போகணுன்னா வரத்துக்கு இவ்வளோ நேரம். சபா, அப்படி வெளியில என்னதான் வேலையோ தெரியல. ஃபோன் அடிச்சா இந்த வந்துறேன் அந்த வந்துறேங்கிறான், இன்னும் ஆளை காணோம். இப்போவே டைம் போய்கிட்டே இருக்கு. எப்போ முடிச்சு எப்போ சாப்பிட்டு எப்போ தூங்குறது? நானே சீக்கிரம் கிளம்பிட்டேன், இன்னும் இவனை காணாமே. எவ்வளோ நேரம் தான் இந்த ரீல்ஸே பார்க்கறது? வரட்டும், அவனுக்கு இருக்கு. ஜீவா, இன்னமும் இப்படி தான் திட்டிகிட்டு இருக்கியா அவனை? ஏன் இந்து, எப்படி ஊர்ல இருந்து வந்த? ஏன் நான் வந்தது உனக்கு தெரியாதா என்ன? தெரியாதுடி, தெரிஞ்சிருந்தா நான் கால் பண்ணிருக்க மாட்டேன். அப்படியா, எப்படி வந்த? ஓ, அப்ப ராஜா நான் வந்ததை ஜீவா கிட்ட சொல்லல. நீ இப்பதாண்டி வந்தேன், வந்தவொடனே உன்னை பார்க்க வந்துட்டேன். எவ்வளோ நாள் ஆச்சு, ஒரு ஃபோன் பண்ணிட்டு வர மாட்டேன்? சும்மா உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு வந்தேன். ஏய், இங்கே தானடி இருப்ப? இங்கே தான் இருப்பேன், உன் கூடவே இருந்துட்டு போலான்னு தான் வந்திருக்கேன். ஆமா, அப்பா அம்மாலாம் எங்க? அவங்க ஊர்லேயே இருக்காங்க, நான் மட்டும்தான் வந்தேன். அப்பா அம்மா எப்படி உன்னை விட்டாங்க? விட மாட்டாங்களே. இல்லடி, நான் ஜீவாவை பார்க்க போறேன்னு சொன்னேன், உடனே சரிம்மா போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. என்ன, எனக்காக வந்தியா? நம்பலையா? நான் இங்கே உனக்காக தான் வந்தேன். அப்புறம் அங்கே ஜாப் போயிட்டு இருந்தடி, ஜாப் இங்கே ஷிஃப்ட் ஆயிடுச்சு, அதனால தான் நான் இங்கே வந்தேன். அதானே பார்த்தேன், நீயாவது என்னைய பார்க்கறதுக்காக வரதாவது. சரி சரி, கோச்சிக்காத. ஆமா, எங்க ராஜாவை காணா? அவனா கிளம்பிரு, ஷாப்பிங் போலான்னு சொன்னா கிளம்பிட்டேன். எருமை மாடு இன்னும் வரக்கானா. அச்சச்சோ, ஏண்டி இன்னும் ஒரு எருமை மாடுன்னு திட்டிகிட்டு இருக்கியா நீ? என்னடி எப்போ பாரு டைமுக்கு வரதில்ல. கேர்ள்ஸ் நம்மளே ரெடி ஆயிட்டோம். ஆமா, நீ என் கூட ஷாப்பிங் வரியா? நீ செலக்ட் பண்ணினா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி. நானா? ஆமா, கண்டிப்பா நீ வர. சரி, ஃபர்ஸ்ட் ராஜா வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
நான் வந்துட்டேன்.
குரங்கு குட்டி வந்துருச்சு. ஏச்சி, இன்னும் ஏன்டி இவரை இப்படி பிடிச்சி திட்டிகிட்டு இருக்க? அதுவே பழக்கமாயிடுச்சு.
இவளா? இவ இங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஒருவேளை ட்ரெஸ் செலக்ட் பண்ணாத சொல்லியிருப்பாளோ?
என்னடா ஷாக் ஆயிட்டியா? இந்து.
ஆ தெரியுமே. ஹாய் இந்து, எப்போ வந்தீங்க?
நானா? நான் நேத்தே வந்துட்டேன்.
ஆமால.
ஆமா லேவா, இவ வந்தது முன்னாடியே தெரியுமா உனக்கு?
அச்சோ, இவ என்ன சொல்லி வச்சிருக்கான்னு தெரியலையே.
நான் வந்தது முதல்ல உன்னைய தான் பார்க்க வந்தேன். அப்புறம் எப்படி அவருக்கு தெரியும்?
ஆமா ஆமா. சரி, ரெடியா?
இங்கே பாருடா, நான் இந்துவையும் கூட்டிகிட்டு வருவேன்.
இந்துவையா? எதுக்கு?
ஷாப்பிங் பண்ணணும்னு சொன்னீல, அவளும் வந்தானா இன்னும் நல்லா செலக்ட் பண்ணுவா. எனக்கு அவள் செலக்ட் பண்ணால் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும்.
அதனால தான் அவளை செலக்ட் பண்ண சொன்னேன் நேற்று.
நான் வரலடி, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. ஏய், பல்ல உடச்சிருவேன். ஒழுங்கு மரியாதையா வரியா இல்லையா? வந்தீங்கன்னா உனக்கும் ஒரு செட்டு வாங்கி கொடுப்பேன். என்னது? வேற என்ன, ட்ரெஸ்ஸு தான். அதான் நம்ம மாப்பிள்ளை இருக்கார்ல, அவர் தான் செலவு பண்ணுவார்.
சரி வாமா, நான் உனக்கும் ட்ரெஸ்ஸு வாங்கி தரேன்.
ஆ சரி ராஜா, வரேன்.
அங்கே வந்து எதுவும் சொல்லாமல் இருந்தா சரிதான்.
இன்னைக்கு பைப்பு லோடு வருதுன்னு சொன்னாங்க, என்ன ஒரு பையில இங்க காணோமே. முரளி இங்க வந்திருப்பான்னு நினைச்சேன், அவனும் இன்னும் காணோம். ஏதோ வந்துட்டான்.
தாத்தா.
ஏப்பா இன்னைக்கு பைப்பு லோடு வருதுல்ல?
ஆ ஆமாம் தாத்தா.
அதை இறக்கி போட்டுருங்க. அப்புறம் அந்த அங்காளம்மனுக்கு ஜாமான்லாம் அனுப்பிட்டீங்களா?
ஆ அனுப்பியாச்சு தாத்தா.
வண்டி வாடகைலாம்
எல்லாம் எழுதி கொடுத்து பில்லு போட்டு கொடுத்தாச்சு தாத்தா.
ரொம்ப நல்லது முரளி, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் நல்லபடியா இருக்கு. அப்புறம் உன் மாமாவுக்கு எப்படி இருக்கு?
மாமாவுக்கு இப்போ பரவாயில்ல தாத்தா, நல்லா இருக்காரு, வீட்டுக்கு போயிட்டாரு.
திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஆ ஆமா தாத்தா.
அப்புறம் இன்னொன்னு கேள்விப்பட்டேனே, உனக்கும் உன் மாமா பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு.
என்ன தாத்தா? தாத்தா.
அட ஆமாப்பா, அங்க ஆஸ்பத்திரியில நம்ம சதீஷ் இருக்கால, சதீஷ்.
ஆ ஆமா தாத்தா.
அந்த பையன் இந்த பைப்பு கடை இறக்குறேன்னு கையில காலில் போட்டுக்கிட்டான். அந்த ஆஸ்பத்திரிக்கு தான் வந்தான். அப்ப உன்னையும் அந்த உன் மாமா பொண்ணையும் பார்த்ததா சொன்னான். நீங்க பேசிக்கிட்டதெல்லாம் கேட்டுட்டு வந்து சொன்னான். அதனாலதான்ப்பா கேக்குறேன்.
ஆமா தாத்தா, மாமா தான் எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு.
ரொம்ப நல்லதா போச்சு. அந்த பொண்ணுன்னா உனக்கு ரொம்ப இஷ்டம் தானே?
ஆமா தாத்தா.
என்ன முரளி, உன் முகத்துல ஒரு சிரிப்பே காணா. உன் மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணதுல உனக்கு சந்தோஷம் இல்லையா?
எனக்கு சந்தோஷம் தான் தாத்தா, ஆனா அவ அப்படி நினைக்கலையே.
என்னப்பா சொல்ற?
ஆமா தாத்தா, அவளுக்கு என்னை கண்டாலே பிடிக்காது. சின்ன பிள்ளைல நாங்கள் எல்லாம் சந்தோஷமா தான் இருந்தோம். வளர வளர நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல. ஆனா என்னை கண்டாலே அவ பேசவே மாட்டா. இப்ப வேண்டா விருப்பா எங்க மாமா என்னை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. அத்தையும் நான் என் பொண்ணை அனுப்ப மாட்டேன்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டாங்க. கீதா எங்க வீட்டுக்கு வாழ வருவாளா என்ன ஏதுன்னு தெரியல தாத்தா.
முரளி, கண்டிப்பா உன் மாமா பொண்ணு உன் வீட்டுக்கு வாழ வருவா. அப்படி வந்தானா அவளை நல்லபடியா பாத்துக்கோ. நான் பொண்டாட்டி இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். பொண்டாட்டியோட அருமை உடனே யாருக்கும் புரிஞ்சிடாது. கல்யாணம் ஆகி 10 வருஷம் கழிச்சுதான் பொண்டாட்டியோட அருமையே புரியுது. ஏன் அதுக்கப்புறம் கூட புரியாத ஆளுங்களாம் இருக்காங்க. ஆனா நீ அப்படி இருந்துடாத முரளி. நம்மளை நம்பி வந்தவங்கள நம்ம தான் நல்லபடியா வச்சு பாத்துக்கணும்.
ம் சரிங்க தாத்தா. அவன் மனசு மாதிரி வீட்டுக்கு வந்தானா கண்டிப்பா அவளை நல்லா வச்சு காப்பாத்துவேன்.
சரி முரளி, நீ கொஞ்சம் பொறுமையா இரு. கடவுள் இந்த அளவுக்கு உன்னை கொண்டு வந்து விட்டுருக்காருன்னா ஏதாவது இல்லாம இருக்காது. கண்டிப்பா அவளோட மனசையும் மாத்தி உன் கூட சேர்த்து வச்சிருவாரு.
அந்த நம்பிக்கையில தான் தாத்தா நான் இருக்கேன்.
பாத்தியா, மணி கூட அடிக்குது.
அப்பா தான் கால் பண்றாரு.
யார்ப்பா, குமாரசாமியா?
ஆ ஆமாம் தாத்தா.
என்ன ஏதுன்னு பேசு.
ஆ சரிங்க தாத்தா. ஐயா பைப்பு கட்டு வந்துருச்சுங்க.
ஆ இதோ வரேன்.
ஹலோ அப்பா. டேய் முரளி. ஆ சொல்லுங்கப்பா. டேய் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை வச்சிருக்கேன்டா. என்னப்பா? கீதா மனசு மாதிரி வீட்டுக்கு வந்திருக்காடா. என்னப்பா சொல்றிய? டேய் நான் உண்மையை தான் சொல்றேன். உங்க அத்தை மாமா கீதா எல்லாரும் வந்திருக்காங்க. சீக்கிரமா வரியா? இல்லப்பா பைப்பு கட்டு வந்திருக்கு.
அடி, கீதாவே வந்திருக்கான்னு சொல்றேன். ஆ, ஐயா கிட்ட சொல்லிட்டு வா.
ஆ சரிப்பா. இந்த தாத்தா கிட்ட நான் சொல்லிட்டு 10 நிமிஷத்துல வந்துடுறேன்.
வண்டியை வேகமா ஓட்டாம பொறுமையா ஓட்டிட்டு வாடா.
ஆ சரிப்பா. கீதா, நீ இவ்வளோ சீக்கிரம் மனசு மாதிரி என் வீட்டுக்கு வருவேன்னு நான் நினைச்சுக்குள்ள பார்க்கல. கண்டிப்பா உன்னை நல்லா வச்சு பார்த்துப்பேன்டி.
ஏப்பா முரளி, பைப்பு கிட்ட வந்திருக்கு, இறக்கி போறியா?
தாத்தா.
என்ன முரளி சிரிச்சுக்கிட்டே இருக்க, என்னாச்சு?
தாத்தா கீதா வீட்டுக்கு வந்துட்டாளாம்.
ரொம்ப சந்தோஷம் முரளி, நீயும் எனக்கு ஒரு பேர மாதிரி தான். உனக்கு கல்யாணம் வேற ஆயிருக்கு, கண்டிப்பா உனக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ உன் பொண்டாட்டியும் வீட்டுக்கு வந்துட்டா.
கிஃப்டா?
ஆமாப்பா, நம்ம கடையில இருந்து ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னா அவனுக்கு ஏதாவது செய்யறது செஞ்சு தானே ஆகணும்.
தாத்தா அதெல்லாம் ஒன்றும் வேணாம் தாத்தா.
அதெல்லாம் முடியாது, கண்டிப்பா என் பேரனுக்காக நான் ஏதாவது ஒன்று செய்வேன்.
சரிங்க தாத்தா.
கடவுள் இவ்வளோ சீக்கிரமா உனக்கு பதில் சொல்லியிருக்காருன்னா நீ ஏதோ பெருசா பண்ண வேண்டியது இருக்கு. கண்டிப்பா உன் பொண்டாட்டியை நல்லபடியா பாத்துக்கோ. என்ன?
ஆ சரிங்க தாத்தா.
வீட்டுக்கு வர சொன்னாராப்பா?
ஆமா தாத்தா. பைப்பு கட்டை இறக்கி போட்டுட்டே போறேனே.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம்ப்பா, நீ கிளம்பு. அதான் சதீஷ் மாறிலாம் இருக்காங்களே, அவங்கள வச்சு நான் பாத்துக்கிறேன்.
இல்லை தாத்தா.
தாத்தா சொல்றது கேப்பியா மாட்டியா?
கேட்பேன் தாத்தா.
அப்ப நான் சொல்றது கேளு. இப்போ உடனே வீட்டுக்கு போ, உனக்காக உன் புது பொண்டாட்டி காத்துக்கிட்டு இருக்கா.
ஆ சரிங்க தாத்தா.
எப்படி விட்டு அடிச்சு ஓடுறான் பாரு. முரளி, வண்டியை பார்த்து ஓட்டுப்பா.
ஆ சரிங்க தாத்தா.
விளையாட்டு பிள்ளை, எப்படியோ சந்தோஷமா இருந்தா சரிதான்.
அப்புறம்னே, கல்யாணம் நீ ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நடந்தது. ஆனால் ஊர் அறிய இன்னும் தெரியாதுல்ல.
ஆ ஆமாம்மா.
பேசாமல் கல்யாணமாக பண்ணிடுவோமா இல்லை ரிசப்ஷனாக வச்சிருவோமா?
நான் இதை பற்றி முன்னாடியே யோசிச்சிட்டேம்மா.
என்ன பண்ணுறதா யோசிங்க?
ரிசப்ஷன் மாதிரி வச்சிடலான்ட்டு தாம்மா நினச்சிருக்கேன்.
அப்படியானே? இல்லைனே, தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. நான் நினச்சேன் ஒரே ஒரு பையனை வச்சுருக்கோம், கல்யாணம் நல்லா தடபடலாம் நடத்தணும்னு. அதுக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
நீ சொல்றது புரியுதுமா. கல்யாணம் தான் ஆயிடுச்சுல, ரிசப்ஷன் மாதிரி வச்சு பெருசாக கிராண்டாக கொண்டாடிடலாம்.
ஆ சரிங்கண்ணே.
ஊரில் உள்ளவங்க எல்லாரையும் கூப்பிட்டா கண்டிப்பாக கல்யாணம் மாதிரி தானே நடக்கும்.
ஆ சரிங்கண்ணே, நீங்கள் சொன்ன சரிதான். அப்புறம்ண்ணே,
ஆ சொல்லுமா.
கீதா ஒரே பொண்ணு, இருக்கிற சொத்தெல்லாம் அவளுக்கு தானே எனக்கு தெரியும். அவளுக்கு நகை நட்டு நிறையா போடுவீங்கன்னு நினச்சேன்.
இல்லைம்மா, இப்போதானே பொண்ணை அழைச்சிட்டு வந்திருக்கோம். ஒரேடியாக எல்லாத்தையும் போட்டு அனுப்பக்கூடாது சொல்லுவாங்கல்ல. ஏன் உன் கல்யாணத்துலையும் அப்படி தானே போட்டு அனுப்பிச்சோம். அப்புறமா தானே கொண்டு வந்து நகையை கொடுத்தேன் நான்.
அப்படியாண்ணே?
ஆமாம்மா, வேணா மாப்பிள்ளையை கேட்டுப்பாரு.
அப்படியாங்க?
ஆ ஆமாம் ஆமாம். அது மாதிரி கீதாவுக்கு அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு கொண்டு வந்து நகையெல்லாம் கொடுத்துடலான்னு இருக்கேன்.
கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்கிடாதீங்க. மொத்தம் எத்தனை சவரனே?
இப்போதைக்கு 10 பவுன் போட்டிருக்கேம்மா. அப்புறமா ஒரு 50 பவுன் போடலான்னு இருக்கேன்.
என்னண்ணே நீ வெறும் 50 பவுன் தானா?
இல்லைம்மா, இப்போதைக்கு நகை சேர்த்து வச்சது அவ்வளோதான். அப்புறமா செஞ்சு போடலான்னு பணம் வச்சிருக்கேன். பணத்தில் கண்டிப்பாக நகையை வாங்கி கீதாவுக்கு போட்டுடுறேன்.
அண்ணே குறையாம ஒரு 100 பவுனுக்கு போட்டு விடனே. ஒத்த பொண்ணை தான் வச்சிருக்க, 50 சொத்து பத்து வச்சிருக்க. ஒத்த பொண்ணு தானே, நிறைய நகை நட்டு எல்லாம் போட்டு அனுப்பி விடலாம்ல.
ஆ சரிம்மா, கண்டிப்பாக போட்டுறேன்.
கொஞ்சம் சீக்கிரமாக போட்டுருங்கண்ணே. அப்புறமா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் 4 இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும்ல, அப்போ நகை நட்டு போட்டு கூட்டிகிட்டு போகணும்ல. அண்ணன் வீட்டு பொண்ணு ஒன்றும் இல்லாமல் கூட்டிகிட்டு வந்துட்டியா அப்படின்னு பேசுவாங்க, நம்ம காது படவே பேசுவாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன்.
ஆ கண்டிப்பாக போட்டுறேம்மா.
அப்புறம் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. கீதா பேரில் எத்தனை இடம்னு இருக்கு?
கஸ்தூரி, இப்பெல்லாம் எதுக்கு அது?
இருங்க, முன்னவே எல்லாமே பேசிக்கிட்டா நல்லது தானே, பின்னாடி எதுவும் சண்டை வராமல் இருக்கும்.
எனக்கு இது தேவையில்லாத வேலைன்னு நினைக்கிறேன். முரளி வந்ததுக்கப்புறம் எதுனாலும் பேசிக்கலாம்.
அவன் இதில் பேசுறதுக்கு என்ன இருக்கு? அப்புறம் நாளை பின்ன உன் மருமக எவ்வளோ கொண்டு வந்தான்னு எல்லாரும் என்னைய தானே கேட்பாவ, நான் தானே பதில் சொல்லணும். நீங்கள் பாட்டுக்கு போயிருவிய. எங்கள் அண்ணே நான் கேட்குறேன், உங்களுக்கு என்ன?
நீ கேளுமா.
ஆ அண்ணே, கீதா பேரில் எத்தனை இடம் இருக்குன்னு கேட்டேன்.
கீதா பேர்ல மருதாண்டக்குறிச்சியில ஒரு இடம் இருக்குமா.
ஒரு இடம் தானே?
இல்லைம்மா, வயலூர் ரோட்ல ஒரு இடம் இருக்கு.
ஆ மொத்தம் 2 இடம் அப்படி தானே?
ஆ ஆமாம்மா.
என்ன விலைண்ணே போவோம்?
இதெல்லாம் இப்போ எதுக்கு கேட்டுக்கிட்டு கிடக்குற?
நீங்கள் சும்மா இருங்க, நான் எங்கள் அண்ணன்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ அது கண்டிப்பா 1.5 கோடிக்கு போகுமா.
எதுனே?
அந்த வயலூர் ரோட்ல இருக்கிற இடம்தான்.
அப்போ இன்னொரு இடம்?
அது 1 கோடிக்கு போகுமா.
அப்படியானே? அப்போ சரிண்ணே. நீங்கள் நகையை மட்டும் பார்த்து என்ன எதுன்னு சீக்கிரமாக போட்டு விட்டு அனுப்பிடுங்க. என்கிட்ட இருக்கு நகை, கீதாவுக்கு கொடுத்துருவேன். ஆனால் சொந்தக்கார பையப்புள்ளைகளுக்கெல்லாம் இது ஓ நகை தானே அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாளுங்க. அதனால தான் எம்புட்டு தூரம் கேட்டுக்கிட்டு இருக்கேன். மற்றபடி கீதா நாயிகா கொண்டு வந்தால் எனக்கு என்ன, கொண்டு வரலன்னா எனக்கு என்ன? நாளை பின்ன சொந்தக்கார பயலுக ஒரு வார்த்தை சொல்லிடப்படாது பாருங்க. அண்ணன் பொண்ணு தானே, சும்மா எதுவும் கூட்டிகிட்டு வந்துட்டியா அப்படி இப்படின்னு. எனக்கு ஒன்றும் இல்லைனே, உங்களை தான் பின்னாடி பேசுவாங்க, இல்லை முன்னாடி பேசுவாங்க, கலாய்ப்பாங்க. அதனால தான் உங்களுக்காக தான் நான் எம்பிட்டு தூரம் மெனக்கெட்டு உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க.
ஆ இல்லைம்மா, நான் எதுவும் தப்பா எடுத்துக்கல. கஸ்தூரி, கொஞ்சம் அமைதியா இருவேன்.
ஏங்க இதெல்லாம் முறை தானேங்க. பொண்ணு பார்க்க வரும்போது இதெல்லாம் பேசி வச்சிருவாங்க. நம்ம கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, திருப்புன்னு கல்யாணம் நடந்ததுனால இதெல்லாம் பேச முடியல, அதனால தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. நான் என் அண்ணன்கிட்ட தானே கேட்குறேன், எத்தனை வாட்டி தான் உங்களுக்கு சொல்கிறது?
பரவாயில்ல மாப்பிள்ள, முன்கூட்டியே கேட்டு வச்சுக்கிறது நல்லது தானே. அவ தானே கேட்குறா, நான் பதில் சொல்லிக்கிறேன்.
அப்புறம் மைனி, மறு வீட்டு விருந்தெல்லாம் எப்போ வைப்பிய? விருந்தா? ஆமாம் மைனி, இப்போ நாங்கள் ரிசப்ஷன் வைக்கிறோம், கறி விருந்து போடுவோம். திரும்பி பொண்ணு வீட்டுக்காக கறி விருந்து போடணும்ல, அதுக்காக தான் கேட்குறேன். நீங்கள் எப்போ மறு வீடு விருந்து போட போறீங்க? அது உங்கள் அண்ணன்ட்ட தான் கேட்கணும் கஸ்தூரி.
அது ஃபர்ஸ்ட் ரிசப்ஷன் முடியட்டுமா, அதுக்கப்புறம் அடுத்த வாரத்துல மறு வீட்டு விருந்து போட்டுருவோம்.
ஆ சரிங்கண்ணே.
இந்தோ முரளி வந்துட்டான்.
என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவே, விலையும் இருந்தாலும் தருவே, அந்த அழகை கண்டு வியந்து போகிறேன். ஒரு மொழி இல்லாமல், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.